எப்படி எப்படி நீ வர வரைக்கும் உன் அம்மாவும் அத்தையும் என்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளியும் நான் சூடு சொரணையே இல்லாம அங்கேயே இருந்திருக்கணுமா? இடியட், முதல்ல உன் முகத்துல முழிக்காம மொத்தமா உன்னை விட்டே போகணும்னு தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இங்கேயும் என்னை தேடி வந்ததும் இல்லாம என் விருப்பம் இல்லாம கிஸ் வேற பண்ற. வெறுப்பு உமிழும் பார்வையால் அருவருக்கத்தக்கவளை அமைதியாக பார்த்திருந்தான் வேலன். அதுவரை அமைதியாக இவர்களின் ஊடலை கேட்டிருந்த அர்ஜுனுக்கு கூட வேலனின் இத்தனை பொறுமையும் பைரவி மீது அவன் வைத்துள்ள காதலையும் எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை. அதிக அன்பும் அக்கறையும் கொண்ட காதல் நிறைந்த மனம் மட்டுமே தன் இணை என்ன செய்தாலும் சரியாக சிந்தித்து அச்சூழலை நிதானமாக கையாள வைக்கும். அந்த நிதானம் வேலனிடம் கொஞ்சம் இல்லை, மிக மிக அதிகமாகவே உள்ளது. ஆனால் அர்ஜுன் அப்படி இல்லையே. கோபமோ சந்தோஷமோ துக்கமோ அனைத்தையும் அவன் மனைவியிடம் அந்தந்த நேரம் அப்படியே காட்டிவிடும் குணம் உள்ளவன். அவன் சிரித்தால் மகியும்